அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை குடை கொண்டு போங்க. இந்த வாரம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி அடுத்த சில மணி நேரத்தில் எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். புதிதாக உருவாகியுள்ள இரண்டு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் அடுத்த ஒரு வாரங்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி தெற்கு கடலோர ஆந்திரா மற்றும் அதனையொட்டிய பகுதியில் மேலும் வளிமண்டல கிழக்கு சுழற்சி மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனையொட்டிய வடக்கு கேரளா கடலோர பகுதிக்கு மேலும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி நேரத்தில் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி நேரத்தில் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி நாளை மறுதினத்திற்கு அடுத்த நாட்கள் வட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள், தென் தமிழகத்தில் பல்வேறு இடங்கள் என நாளை நாட்களும் மற்றும் நாளை மறுதினமும் கனமழை மிக கனமழை கொட்டித்திருக்கும். அன்றைய நாட்கள் கோயம்புத்தூர், நீலகிரி, திண்டுக்கல், தேனி, தென்காசி, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி அன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள், குறிப்பாக அநேக மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை கொட்டித்திருக்கும். அன்றைய நாட்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் காலை முதல் மாலை வரை குறிப்பிட்ட மாவட்டங்கள் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும். ஆனால் மாலை அல்லது இரவு நேரங்கள் மட்டும் மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டார். நன்றி, வணக்கம்.